தீட்டு கண்ணுக்கு தெரிஞ்சால் நல்லதா? அது என்னங்க தீட்டு? தீட்டுங்கிறது பல விதத்தில் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். அது போன்ற தீட்டு கண்ணுக்கு தெரிஞ்சால் நல்லதா அப்படிங்கிறத இன்றைக்கி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். தீட்டுக்கு தீட்டு கண்ணுக்கு தெரிஞ்சால் நல்லதல்ல, அது கெட்டது தான். ஏதோ ஒரு சங்கடத்தை குறிக்கும். தீட்டுங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, அது பெண்களுக்கும் பொருந்தும், ஆண்களுக்கும் பொருந்தும். அப்போ இது எதுக்கு எந்த நேரத்தில் எப்படி காட்டும் அப்படிங்கிற ஒரு உண்மை நிகழ்வை சொல்லி இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். காரணம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒரு வழி இருக்கும், ஒரு தீர்வு இருக்கும். அதனால் இது போன்று தெரிஞ்சால் யாரும் கவலைப்படக்கூடாது, கலங்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒரு குலதெய்வ எல்லையில் ஒரு நடக்கக்கூடாத நி நிகழ்வு அந்த தெய்வத்துக்கு நடக்குது. என்ன நடக்குது? அந்த குலதெய்வ எல்லையில் இருக்க தெய்வங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சோதனை. அந்த சோதனையை தன்னுடைய குல குல மக்கள்கிட்ட சாமியாடிட்ட காட்டுது. எப்படி காட்டுது? ஒரு அம்மா ஒரு அம்மா பச்சை குழந்தை குழந்தை சிறு குழந்தைய மடியில் வச்சுட்டு சோகமாக உட்காந்துருக்கு. யாருக்கு? ஒரு அந்த சாமி வர்ற அந்த சாமியாடிக்கு கனவுல தெரியுது. அந்த அம்மா குழந்தைய கையில் வச்சுட்டு மடியில் வச்சுட்டு சம்மணங்கால் போட்டு அந்த அம்மா ரொம்ப சோகமாக வலியோட வேதனையோட ரொம்ப கவலையோடு உக்காந்துருக்கு. அதுக்கு அந்த சாமியை அந்த சாமியாடி இருக்குல்ல அந்த பொண்ணு, என்னம்மா நீ ஏன் இப்படி உக்காந்துருக்க, கலங்காத வருந்தாத அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த அம்மா, இல்லை எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, நான் என் மனசில் இருக்கிற என் எல்லையில் இருக்க ஒரு சில பிரச்சனைகள் வந்து என்னைய சூழ்ந்து நிற்கிது அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்ன உடனே அந்த அம்மா உடம்புலேருந்து அந்த அம்மாவோட அந்த என்ன சொல் என்ன சொல்கிறது அப்படின்னா, பெண்களுக்கு ஏற்படும்ல அந்த ஒரு சில நிகழ்வு, அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த தீட்டானது அவங்க உடம்புல இருந்து வெளியேறுது. அதை பார்த்த உடனே அந்த சாமியாடி அந்த பெண்மணிக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி சங்கடப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் அப்படியே தார தாரையாக ஒழுகுது. கண்ணீர் வந்த உடனே அந்த பெண்மணி என்ன சொல்லுது தெரியுங்களா? உன் வலி புரியுது, உன் வேதனை புரியுது, உனக்கு நாங்கள் இருக்கோம், உன் குலமக்க உன் வாகனம் நாங்கள் இருக்கோம், எங்கள் தெய்வத்தை நாங்கள் இப்படி வீழ விட மாட்டோம், இப்படி வேதனைப்பட விட மாட்டோம், இப்படி கஷ்டப்பட விட மாட்டோம், நீ கலங்காத அப்படின்னு சொல்லி நல்லா மஞ்சள் எடுத்துக்க, மஞ்சளை எடுத்து உடம்பு முழுக்க நீ தேய்ச்சி குளிச்சு நீ என் வீட்டுக்குள்ள வா அப்படின்னு அந்த சாமியாடி சொல்லுது கனவுலங்க. சொன்ன உடனே அதே மாதிரி அந்த கனவுல தெரிஞ்சுல அந்த சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இது மாதிரி அந்த தீட்டு உடம்புல இருந்து அந்த காட்டின அந்த அம்மா என்ன பண்ணுது, உடனே குழந்தைய தூக்கி எந்திரிச்சு குழந்தைய படுக்க வச்சுட்டு கை நிறைய மஞ்சள் எடுத்து தலை உச்சியில வச்சு அந்த மஞ்சளை தன்னுடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வர, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய மஞ்சளை நல்லா தேய்ச்சி உடம்பை நல்லா சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை எடுத்து அந்த பிள்ளை மேலே ஒரு துளி தொளிச்சிட்டு அந்த பிள்ளைய தூக்கிட்டு அந்த பிள்ளை வீட்டுக்குள்ளே வருது. அப்போ இது அந்த பிள்ளைக்கு கனவு. யாருக்கு? அந்த சாமியாடிக்கு கனவு. இந்த கனவு எதுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, என்னுடைய குலதெய்வத்துக்கு ஏதோ ஒரு சோதனையில, ஒரு வழியில, ஒரு வேதனையில கலங்கி நிற்கிது. அந்த தெய்வத்துக்கு, அதாவது அந்த தெய்வத்தை அதை சரி பண்றதுக்கு அந்த தெய்வத்துக்குள்ள இருக்கிற ஒரு உடன் தெய்வம் சொன்ன அந்த மருந்தானது அந்த மஞ்சள். அதாவது எப்படின்னா, ஒரு தெய்வத்துக்கு அந்த பிரச்சனை அப்படின்னா இன்னொரு தெய்வம் சுமக்கிற அந்த பெண்மணியானது, அந்த தெய்வமானது அந்த பிரச்சனையை சரி பண்ணி அந்த எல்லையில மீண்டும் வர வச்சு அந்த தெய்வத்தை வளப்படுத்துது, மேம்படுத்துது, சக்திப்படுத்துது, வலிகளை தீர்க்குது, வேதனைகளை குறைக்குது. அதாவதுங்க இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தீட்டு கண்ணுக்கு தெரியலாமான்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த தாயே அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு முத முதல்ல பேசும்போது எதுவும் தெரியலை, வேதனையும் கண்ணீரையும் கருமாயத்தையும் கஷ்டத்தையும் தான் தெரியப்பட்டுச்சு. நீ ஏன் இப்படி இருக்கன்னு சொன்ன சோருக்கு அந்த தாய் சொல்லும்போது எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நான் வேதனையில் இருக்கேன், கஷ்டத்தில் இருக்கேன்னு அது சொல்லும் போதே அந்த உடம்புல இருந்து அந்த தீட்டு வெளியேறும்போது அந்த தெய்வத்தோட அந்த நிலைமையை, அந்த கஷ்டத்தை, வேதனையை இன்னொரு தெய்வம் புரிஞ்ச கணம் கண்ணீர் விட்டு நீ உடனே மஞ்சள் எடுத்து தேய்ச்சி அதை சரி பண்ணி நீ உள்ளவா, அதுக்கு மாற்று மருந்து இதுதான், அந்த வலிகளையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் தீர்க்கிற மாற்று மருந்து நான் கொடுக்கிற இந்த மஞ்சள் தான். அதனால உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய நீ தேய்ச்சி குளிச்சு உன் பிள்ளையை தூக்கிட்டு நீ உள்ளவா தாயே அப்படின்னு அழைச்ச கணம். இதுதாங்க மருந்து. சாமி சாமி பேசுது பேசினாலோ, அல்லது சாமி ஆடிகள் சாமிகிட்ட பேசினாலோ, இல்லது சாமி அந்த சாமி ஆடிகள்கிட்ட பேசினாலோ தீர்வு இப்படித்தான் இருக்கும். எப்படின்னா, ஒரு பிரச்சனையா போய் நிற்கிறியா, அந்த பிரச்சனையை சரி பண்ணி நான் இருக்கேன், நீ கலங்காத, உன்னைய மலை போல நினைக்கிற நாங்கள் மக்க, உன் வாகனம் நான் இருக்கேன். எதுக்கு சாமி நம்ம மேலே வரணும்? சாமி வர்றதுக்கு காரணம் என்ன? குலதெய்வ எல்லையையும் குலதெய்வங்களையும் குலதெய்வ இருப்பிடங்களையும் கட்டி காக்கிற ஆக சிறந்த பொறுப்பு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்குங்க. அந்த தெய்வத்துக்கே பிரச்சனை வந்தாலும் அந்த தெய்வத்தை சுமக்கிற மற்றொரு சாமியாடிகளை அதை சரி பண்ண முடியும். அதுதான், அதுக்கு தான் இந்த ஒரு உண்மையான நிகழ்வு. இதில் அந்த வெறும் தீட்டு மட்டுமே அந்த கண்ணில் தெரிஞ்சு அந்த அது வந்து வேற எதுவும் மாற்று மருந்து சொல்லாமல் அந்த பெண்மணியை சரி பண்ணாமல் போயிருந்துச்சு அப்படின்னா அந்த குலத்துக்கே ஏதாவது ஒரு ஆபத்து, ஏதாவது ஒரு கஷ்டகாலங்கள் கூட வரும், நொடிக்கும்.
ஆனால் இன்னொரு தெய்வம் அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இதை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு இன்னொரு பெண் தெய்வம் அந்த நிலைமையை புரிஞ்சு அதை சரி பண்ணி அதை அழகாக அந்த எல்லையில் குழந்தைய தூக்கிட்டு சந்தோஷமாக அந்த மஞ்சள் காலோட மஞ்சள் முகத்தோட மஞ்சள் வாசனை வாசனையோட அந்த உள்ள வருது பார்த்தீங்களா? சாமி அப்படித்தாங்க எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணு. அதுக்கு இது ஒரு சான்று. அதனால சாதாரணமாக அந்த தீட்டு கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை, ஒரு வழிகளை, ஏதாவது ஒரு சொல்ல முடியாத பிரச்சனைகளோட இப்படி கண்ணில் காட்டி கொடுக்கும். அப்படி காட்டி கொடுக்குது அப்படின்னா ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அதை சரி பண்ணு, அப்போ சரி பண்ணணுங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அதே சமயம் நாம் சாமியாடியாக இருந்தால் நமக்கு அந்த நம்ம மேலே வர்ற தெய்வம் அதுக்கு சரியான தீர்வு கொடுக்கணும். இதுதான் இதுதான் என்ன சொல்றதுன்னா ஒரு இறை மரபு. உடன் தெய்வங்கள் இப்படித்தான் இருக்கிற பிரச்சனைகளை சரி சரி செய்து கொள்ளும். அதனால் இந்த பதிவில் அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், தீட்டு கண்ணுக்கு இது போன்று திரு தீட்டுங்கிறது இது போன்று உடல் ரீதியாக வரும் திரவங்களாக கூட இருக்கலாம். அதே சமயம் ஒரு சில பொருட்களாக இருக்கலாம், ஒரு சில மலங்களாக இருக்கலாம், ஒரு சில நாற்றங்களாக இருக்கலாம். இது போன்று ஏதாவது ஒரு விதத்தில் காட்டும். ஆனால் இது எல்லாமே கெட்டதை குறிக்கும், கஷ்ட காலத்தை குறிக்கும். அந்த கஷ்ட காலத்திலிருந்து நம்மளை காத்து, எதுக்குங்க சாமியாடி போய் பார்த்த உடனே உடனே நீ இதை செய்ய, நான் உன் எல்லையில் வந்து நிற்கிறேன், உன்னை நான் காத்து நிற்கிறேன், உனக்கு இருக்கிற பிரச்சனைகளை நான் சுற்றி அடித்து என் பிள்ளையை நான் காத்து நிற்பேன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம மேலே இருக்கிற சாமியால் மட்டுமே இது இது போன்ற பிரச்சனைகளை சரி பண்ண முடியும். அதுக்கு இது ஒரு சான்று. அதனால் இது போன்று கனவுல தெரிஞ்சாலோ உடனே கலங்க வேண்டாம். உடன் தெய்வங்களை நாம் வழி அதாவது உடன் தெய்வங்களை நாம் நல்லா மனசார வேண்டி இதை சரி பண்ணு, ஒரு குற்றம் குறை இருந்தாலும் மன்னிச்சு இதை சரி பண்ணு நம்ம கோரிக்கை வைக்கும்போது நம்மளுடைய தெய்வங்கள் சரி பண்ணி கொடுக்குங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த உண்மையான பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்தில் அந்த வேதனையிலையும் வலியிலையும் துடிச்சு தான் பச்சை குழந்தைய வச்சு கண்ணீர் விட்ட அந்த தெய்வத்தையும் வணங்குறேன். அந்த பச்சை குழந்தையும் அந்த பெண் தெய்வத்தையும் காத்து நின்ன இன்னொரு பெண் தெய்வத்தையும் இருகரங்கூப்பி வலியை தான் வலி போல எடுத்துக்கொண்டு அதை சரி பண்ணி கொடுத்த மஞ்சள்ங்கிற ஒரு அழகான ஒரு கிருமி நாசினி, ஒரு ஆகச்சிறந்த சக்தி வாய்ந்த பொருளால் சரி பண்ணி அந்த பிள்ளையையும் அந்த தெய்வத்தையும் காத்து நின்ன மற்றும் ஒரு அந்த தெய்வத்தையும் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியும் இக்கணத்துல பரிபூரணமாக வணங்குறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.